ஒருவர் வாழ்க்கையில் வந்து ஏதோ ஒரு விதத்தில் பயணம் பண்ணிகிட்டே போயிட்டே இருப்பார். ஏதாவது ஒரு அசம்பாவிதங்கள், துன்பங்கள், துயரங்கள், போராட்டங்கள், சிக்கல்கள் ஏற்படும். அது ஏற்பட்ட உடனே தூக்க மாத்திரை போட்டுக்கிறது, அடுத்தது வந்து விஷம் அருந்துறது, இந்த பூச்சிக்கொல்லி மருந்துகளை சாப்பிட்றது, எலிக்கு வைக்கக்கூடிய மருந்துகளை சாப்பிட்றது, இதெல்லாம் வந்து ஏன் சாப்பிட்றாங்க அப்படின்றத வந்து நாடி ஜோதிடத்தில் மிக எளிமையாக சொல்லலாம். ராகுவோடு அட்டமாதிபதி இருந்ததுன்னு வச்சுங்க, விஷம் இல்லைன்னா விஷக்கடி ஜந்துக்கள் வந்து இவரை வந்து கடிச்சிரும் இந்த ஜாதகரை. அதாவது எட்டாம் அதிபதி ராகுவோடு தொடர்பு, இல்லை எட்டாம் அதிபதி சாரத்தில் ராகு, இல்லை ராகு போயிட்டு எட்டாம் அதிபதியினுடைய சாரத்தில் போய் உட்கார்றது, இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னு வச்சுங்களேன், அந்த ஜாதகரை விஷம் தீண்டும், இல்லைன்னா விஷத்தை இவர் அருந்துவார். ராகு என்றால் வாய், வாய் வழியாக விஷத்தை அருந்து விடுவார். இதுதான் அட்டமாதிபதியோடு ராகு தொடர்பு பெறும் பட்சத்தில் விஷம் தீண்டும், இல்லைன்னா விஷத்தை இவர் அருந்தி அவர் அதன் மூலிமா ஹாஸ்பிட்டலில் சேர்ப்பாருன்றதை வந்து தெளிவாக சொல்லலாம்.